Thiruparankundram விவகாரம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் விவாதம் கூடாது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு தாக்கல் செய்த மேல்முறையீடு தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் அந்த வழக்கு புதன்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் விவாதம் நடத்தக்கூடாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கருணாகரன் இணைகிறார். கருணாகரன், விவரங்கள்.
ஆம் நந்தா, அதாவது வந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கடந்த மூன்றாம் தேதி தீபம் ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்த சூழலில் அந்த உத்தரவு நிறைவேற்றப்படவில்லை. இந்த சூழலில் அந்த நீதிபதி கடந்த ஒன்றாம் தேதி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசு மற்றும் வந்து கோவில் நிர்வாகம் சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் மற்றும் வந்து ராமகிருஷ்ணன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அப்பொழுது வந்து அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அசோக் சிங்வி உள்ளிட்டோர் ஆஜராகியிருந்தனர். அவர்கள் வந்து தாங்கள் வாதிட தயாராக இருப்பதாக கோரினார். அதே நேரத்தில் அந்த உரிய எதிர் மனுதாரர்கள் தர்கா உள்ளிட்ட தரப்பினர் வந்து இதில் வந்து மேலும் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் கோரப்பட்டதால் இந்த வழக்கு விசாரணை வருகிற வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைத்தனர். அப்பொழுது அரசு தரப்பில் வழக்கறிஞர் வீரா கதிரவன் வந்து முறையிடுகையில், அதாவது வந்து இந்த நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் மலை உச்சி இரு மதத்தினருக்கு சம்பந்தப்பட்டது. எனவே வந்து இதில் வந்து தேவையில்லாத நீதிமன்றம் நீதிமன்ற விவாதங்கள் நீதிபதிகள் குறித்து பொது வெளியில் சமூக ஊடகங்களில் விமர்சிக்கப்படுகிறது, தேவையில்லாத கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. எனவே அதற்கு வந்து ஒரு தடை விதிக்க வேண்டும் என நீதிபதிகள் முன் முறையிட்டார். அப்பொழுது நீதிபதிகள் இந்த உயர்நீதிமன்ற நீதி நீதி மாண்புக்கு எதிராக எந்த செயலும் செய்யக்கூடாது, பொது வெளியில் வதந்திகளை பரப்பும் வகையில் நீதிமன்ற உத்தரவுகள் குறித்தோ மற்றும் நீதிமன்ற விவாதங்கள் குறித்தோ பரப்பக்கூடாது, தங்களுடைய நோக்கங்களை கருத்துக்களாக தெரிவிக்க கூடாது என்று கருத்தை தெரிவித்த நீதிபதிகள் நீதிமன்ற மாண்பை கடைபிடிக்க வேண்டியது அனைத்து தரப்பினரின் பொறுப்பு என்று கூறி என்று கூறிய என்று கூறிய நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணையை வருகிற வெள்ளிக்கிழமை ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். நந்தா.
நன்றி கருணாகரன் விவரங்களுக்கு.